ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கால்பிங் அப்படிங்கிறது ஆப்ஷன் ப்ரீமியமில் அதோட இதை அந்த லெவல்ஸ் மட்டும் வச்சு நம்ம எப்படி ஸ்கால்பிங் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த விஷயத்தில் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இண்டிகேட்டர் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ Option Scalping Pro அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிகேட்டர் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இண்டிகேட்டர் பற்றின ஒரு இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத லைவாக நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு தகவலும் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். இங்கே சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் தயவுசெய்து நீங்கள் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்காதீங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த இண்டிகேட்டர்ஸ் பற்றின தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை நம்ம premium mathematical analyse course, so அந்த ரெண்டு விஷயம் உங்களுக்கு எது வேணும் அப்படின்னு நினச்சிட்டாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா, இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து அந்த இண்டிகேட்டர் பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த இண்டிகேட்டர்ஸில் நம்ம என்னெல்லாம் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ இதில் இந்த Option Scalping Pro இண்டிகேட்டரில் வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, சி அதாவது கால் ப்ரீமியமோட ப்ரீவியஸ் க்ளோஸ், லோ, ஹை, ஓகேவா? அதே மாதிரி டுடே ஓப்பன், அதே மாதிரி put option at the money. இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ரீமியம், அப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து 25,300 அப்படிங்கிற ப்ரீவியஸ் க்ளோஸ் வச்சு நம்ம ப்ரீவியஸோட அட் the மணி வச்சு நம்ம எடுப்போம். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த கால் கேண்டிலுடைய சார்ட் நீங்கள் லோட் பண்ணீங்கன்னா அதில் வந்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ப்ரீவியஸ் ஏடிஎம்மோட அட் the மணியோட கால் லெவல்ஸ் எல்லாமே அதில் வந்துடும். அதே மாதிரி அட் the மணி புட்டோட லெவல்ஸ் எல்லாமே அதில் வந்துடும். ஸோ ஓகே, டே ஹை, ப்ரீவியஸ், அதாவது previous day high, low, close, today open, இது எல்லாம் வரும். அதே மாதிரி இப்போ நீங்கள் டிஃபால்ட்டாக அதில் சிஇ கேண்டில் மட்டும் நீங்கள் வந்து அதில் சார்ட் மட்டும் லோட் பண்ணீங்கன்னா அதில் பிஇயோட கேண்டில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அது ஒன்று. ரெண்டாவது வந்து சி அப்படிங்கிற கேண்டிலுக்கு காலுக்கு ஒரு விவாப் இருக்கும், புட் ஆப்ஷனுக்கு ஒரு விவாப் இருக்கும், புட்டோட கேண்டிலுக்கு விவாப் இருக்கும். சேம் டைமில் 9 MA, so moving average ரெண்டுக்குமே இருக்கும். ஸோ காலுக்கும் இருக்கும், புட்டுக்கும் இருக்கும். ஓகே, அடுத்து வந்து மெயினான விஷயம் என்னென்னா, இதில் நம்ம இந்த option mathematical calculation level, so இதுவும் அதில் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணியிருப்போம். ஓகேவா? அப்புறம் வந்து மல்டி டைம், ஸோ ஒரு டைம் ஃப்ரேம் இப்போ நம்ம 5 நிமிஷம் 3 நிமிஷம் நம்ம எடுத்து ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ அப்போ அதுக்கு அட்வான்ஸாக இருக்கக்கூடிய லாங் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ உதாரணத்துக்கு 15 நிமிஷம், 30 நிமிஷம், 1 hour, 1 day, so இப்படி அந்த டைம் ஃப்ரேமில் கேண்டில் வந்து எப்படி இருக்குது, ஸோ புல்லிஸாக இருக்கா பேரிஸாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கான ஒரு டேஷ்போர்டு வந்து நம்ம இதில் கொடுத்துருக்கோம். So multi time analyse dashboard. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன், அது வந்து பைசல் அப்படிங்கிறத நம்ம வந்து மென்ஷன் பண்ணணும், ஒரு லேபிள் வந்து வரும் நமக்கு.
ஸோ இவ்வளவும் இந்த இண்டிகேட்டர்ஸில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது எப்படி வந்து ஃபர்தராக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இதில் நான் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு, இதுக்கு ப்ரீவியஸில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னே, அதாவது ப்ரீவியஸ்னால் மீன்ஸ் நேற்றுக்கு மார்க்கெட் வந்து இந்த மார்க்கெட் முடிஞ்சு இல்லையா, ஸோ அந்த மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துருவோம். ஸோ மார்க்கெட் காலையில் ஓப்பன் ஆகும்போது ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக நம்ம எப்படி அனலைஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஸோ இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் இது இந்த ப்ளூ கலர் லைன் கொடுத்துருக்கேன் இல்லையா. ஸோ இது கால் ப்ரீமியம் 25,300 அப்படிங்கிற கால் எடுத்திருக்கேன். அந்த ப்ரீமியமோட ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து நான் எழுதலை, இது இந்த ப்ளூ கலர் லைன் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ். ஸோ ஓப்பன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்லோ கலர் லைன் வந்து ஓப்பன். ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம option mathematical calculation level. So ஒரு லெவல் இங்கே இருக்கும். ஸோ அதே மாதிரி இது வந்து இந்த ரெட் கலர் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் லோ. ஸோ இப்போ 5 மினிட் கேண்டில் நமக்கு வந்து கீழே க்ளோஸ் வைக்கி. ஸோ லோவை தாண்டி அதாவது ஓப்பன், அப்புறம் வந்து previous close. So previous close கீழே தான் அதோட ஓப்பன் இருந்திருக்கு எக்ஸாம்பிளாக. ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே இருக்குது, ஓப்பன் இங்கே இருக்குது. So option mathematical levels. So இதுக்கு மேலே இந்த ப்ரீமியம் ஸ்ட்ராங் கால் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சா இது எங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நமக்கு வந்து க்ளோஸ் இருக்கணும், ஓப்பனுக்கு மேலே இருக்கணும். ஸோ இந்த லெவலுக்கு மேலே இருக்கணும். இல்லை ஃபர்ஸ்ட் என்ன ஆகுது, அப்போ வந்து ப்ரீவியஸ் லோவையும் கட் பண்ணிடுது. இது லோவோட லெவல். ஸோ அந்த லோவையும் கட் பண்ணிடுது, ப்ரீவியஸ் லோவையும் கட் பண்ணுது. கட் பண்ணோடனே நமக்கு இங்கே வந்து அந்த 5 மினிட் கேண்டில் முடிஞ்ச உடனே அதில் ஒரு லேபிள் வந்துடும் அப்படிங்கிறது லேபிள் வந்துடும். ஓகேவா? இந்த லேபிள் வந்த உடனே புட் ஆப்ஷன் நமக்கு வந்து என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஸோ புட்டோட அப்படியே நம்ம ஒரு சார்ட் நம்ம லோட் பண்ணுறோம், 25,300 அப்படிங்கிற ப்ரீமியம் எடுக்கிறோம் அப்படின்னா அப்படியே வந்து அதுக்கான கேண்டில் அதிலே வந்துடும். டிஃபால்ட்டாகவே வந்து இந்த 25,300 அப்படிங்கிற ப்ரீமியம் கேண்டில் நமக்கு அதுக்கு வந்துடும். ஸோ அப்போ அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அதோட ஓப்பன் 27 ரூபா அப்படிங்கிறது இது. ஸோ 25,300 நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ 25,300 தான் நான் வந்து பார்த்துட்டு இருக்கறனால 25,300. ஸோ அதோட ப்ரீவியஸ் லோ இருக்குது பாருங்க, கீழே இருக்குது. ஸோ ப்ரீவியஸ் லோ எவ்வளோன்னா ஓகே, ஸோ 25 ரூபா அதோட ப்ரீவியஸ் லோ. இதோட க்ளோசிங், ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா 27 ரூபா. ஓகேவா? ஸோ 27 ரூபா 60 பைசா அப்படிங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸ். ஓப்பனுக்கும் இதோட லோக்கும், சாரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் ஓப்பனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 60 பைசா டிஃப்ரெண்ட். ஸோ 27.60 அப்படிங்கிறது இதோட ப்ரீவியஸ் க்ளோஸு, ஓப்பன் அப்படிங்கிறது 27 ரூபா. ஓகேவா? ஸோ இது என்ன ஆகுது, லோவுக்கு போகலை, அது லோவை கட் பண்ணிட்டு இது லோவுக்கு போகலை. ஸோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஓப்பனுக்கு மேலே வருது. First 5 minute candle. So இது எப்படி லோவை கட் பண்ணி கீழே க்ளோஸ் வச்சுச்சோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இங்கே ஒரு ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் லெவல் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் வச்சுச்சு. ஓகே, ஸோ இங்கே நம்ம என்னெல்லாம் பார்க்குறோம், ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே ஓப்பன் ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பார்க்குறோம்னா விவாப் பார்க்குறோம் மெயினாக. So volume weighted average ப்ரைஸ் அப்படிங்கிற லெவல் பார்க்குறோம். ஸோ இதில் ரெட் கலரில் கொடுத்துருப்பேன். இது வந்து இந்த புட் ப்ரீமியம் இப்போ 25,300 அப்படிங்கிற ப்ரீமியம் சார்ட் எடுத்திருக்கோம் இல்லையா? ஸோ அதுக்கு அட் the மணிங்கிறது நம்ம எதை எடுக்கிறோமோ அதுக்கு அதை அட் the மணியாக எடுத்துட்டு அதோட கேண்டில் புட் ஆப்ஷனோட கேண்டில் இதிலே வந்துடும், சார்ட்லேயே வந்துடும். ஸோ இப்போ இங்கே விவேப் அப்படிங்கிறது எக்ஸாக்டாக விவேப். ஸோ விவேப் கூட என்ன ஆகும்னா 9 மூவிங் ஆவரேஜ் வந்து ட்ராவல் ஆகும். ஸோ அப்போ ப்ரீமியம் வந்து எப்படி வந்து கால் க்ளோஸ் வைக்குது, புட்டு க்ளோஸ் வைக்கி அப்படிங்கிறத க்ளோஸாக வாட்ச் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு இதுவுமே வந்து நமக்கு வந்து கிளியராக நம்ம பார்க்க முடியும். ஸோ இங்கே எப்படி நடந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ விவேப்க்கு கீழே இதோட விவேப் வந்து க்ரீன் கலரில் இருக்கும். விவேப்க்கு கீழே ஸோ 9 MAங்கிறது வந்து ப்ளூ கலராக இருக்கும், 9 MAக்கு கீழே. இதில் இன்னொரு இதில் ஒரு ட்ரெண்ட் ஒன்று வந்துகிட்டு இருக்கும். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹாப் ட்ரெண்ட் அப்படிங்கிறது இந்த கேண்டில் தான் டிஃபால்ட்டாக இந்த 25,300 அப்படிங்கிற கால் நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் புட் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணாலும் சரி, அந்த கேண்டிலுக்கு இந்த ஹாப் ட்ரெண்ட் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ அந்த ஹாப் ட்ரெண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரீவியஸ் 100 கேண்டிலோட high and low, so high minus low அப்படிங்கிற லோ மைனஸ் ஹை அப்படிங்கிறத எடுத்து கால்குலேஷன் பண்ணி கொண்டு வரக்கூடியது அந்த ஹாப் ட்ரெண்ட் அப்படிங்கிறது. ஸோ இது என்னன்னா இந்த கேண்டில் இதுக்கு கீழே க்ளோஸ் வைக்கிறப்போ அது ரெட் கலராக மாறும், மேலே க்ளோஸ் வைக்கிறப்போ க்ரீன் கலராக மாறும். ஸோ ஒரு அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்காக அதை நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ இங்கே நமக்கு வந்து ஸோ விவாப்புக்கு கீழே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9 MAக்கு கீழே. ஸோ அப்போ நமக்கு வந்து புட் ஆப்ஷன் என்ன, நம்மளோட maximum mathematical calculation level. So mathematical calculation லெவலுக்கு மேலே இருக்குது. அப்போ வந்து அது கீழே இருக்குது, இதுக்கு மேலே இருக்குது. ஸோ கன்ஃபர்மேஷன் நம்ம வந்து நம்மளோட டைரக்ஷன் தெரிஞ்சு போச்சு. ஸோ மார்க்கெட் வந்து எங்கே போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே நமக்கு வந்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இது ஒரு ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் லெவல். ஸோ அப்போ மார்க்கெட் இங்கே இருந்து இந்த சப்போர்ட் எடுத்து இங்கே போச்சு அப்படின்னா இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஓகேவா? ஸோ அங்கே நமக்கு என்ன ஆகணும், வெயிட் பண்ணணும் நம்ம. ஸோ வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கன்ஃபார்ம் ஆகணும். ஸோ கால் நமக்கு வந்து செல்லிங்கில் இருக்கா, அடுத்து வந்து பையிங்கில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஸோ அடுத்து இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம இதில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா பையிங்க்கான கண்டிஷன் வந்து என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் ஒரு லேபிள் வருது இல்லையா, அந்த லேபிள் கண்டிஷன் என்ன கொடுத்துருக்கோம்னா ஹை வால்யூம் ஃபில்டர் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஹை வால்யூம் ஃபில்டர் கொடுத்தோன்னா இப்போ எந்த இடத்துல வந்து எனக்கு ஹையான வால்யூம், அதாவது நல்ல வால்யூம் வந்து இருக்குதோ அந்த இடத்த மட்டும்தான் எனக்கு வந்து இங்கே வந்து ஒரு லேபிளுக்கு வரும். ஸோ அது என்ன லேபிள் பார்த்தீங்க இல்லையா? ஸோ ஒரு க்ரீன் கலர் வந்து பாசிட்டிவாக இருந்ததுன்னா க்ரீன் கலர் லேபிள் வரும், நெகட்டிவாக இருந்ததுன்னா அது வந்து ஒரு ரெட் கலர் லேபிள் வரும். ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த லேபிள்ஸ் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகும். ஓகே, இங்கே இந்த லேபிள் நமக்கு வந்து கால் சைடில் நமக்கு வந்து ஒரு இது பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஸோ அதே சேம் டைமில் புட் ஆப்ஷன் சைடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஸோ ரெண்டுமே வந்து ஒரே டேப்பில் நம்மளால் ஒரே ஸ்க்ரீனில் பார்க்க முடியும். புட் ஆப்ஷன் சைடில் பார்த்தீங்கன்னா விவாப்க்கு கீழே 9 MAக்கு கீழே விவாப்க்கு கீழே கேண்டில் க்ளோஸ் வைக்கி. அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா ஸோ விவாப்புக்கு கீழே தான், ஆனால் பட் என்னென்னா 9 MAக்கு மேலே. ஸோ அப்போ வெயிட் பண்ணணும், நமக்கு வந்து ஃபர்தராக விவாப்புக்கு மேலே க்ளோஸ் வைக்கணும். ஸோ எக்ஸாக்டாக விவாப்புக்கு மேலே க்ளோசிங். ஸோ நம்ம வந்து அடுத்து வந்து இதோட மூமெண்டம் நமக்கு தெரிஞ்சிச்சு, நம்ம அந்த மூமெண்டம் நம்ம பிடிச்சிக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து இன்றைக்கி நம்ம வந்து நடந்த ஒரு இது. ஸோ இதுக்கு ப்ரீவியஸில் மார்க்கெட் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு நாள் செக் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? Okay. So same strike price எடுக்கல, அதே ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நான் வேறு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுக்கல, சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் சும்மா நம்ம ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக 2:30 மணிக்கு நமக்கு வந்து அதுக்கு முந்தின நாள், அதாவது என்றைக்குன்னா 18ஆம் தேதி. ஸோ 18ஆம் தேதி நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு பை என்ட்ரி இது காமிக்கும். ஸோ ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டை காமிக்கும். என்ன பாசிட்டிவ் ட்ரெண்டு காமிக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த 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 ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ப்ளூ கலர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ். ஸோ 25,300 அப்படிங்கிற கால் ப்ரீமியமோட ப்ரீவியஸ் க்ளோஸ். மார்க்கெட் கீழே வருது. ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸு கீழே வந்துட்டு நமக்கு வந்து என்ன ஆகணும்? ஸோ மார்க்கெட் வந்து கீழே வரல, ஃபர்தராக மார்க்கெட் மேலே மூவ் ஆகுது. விவாப்புக்கு கீழே இருந்தாலும் 9 MAக்கு மேலே வந்து க்ளோஸ் வைக்கி. ஸோ அட் சேம் டைமில் இந்த கீழே இருக்கக்கூடிய புட் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஓப்பன். ஸோ இது வந்து ஓப்பன், இந்த ஓப்பன் எல்லோ கலர் லைன் வந்து இதுக்கு ஓப்பன் லைனு. ஸோ இது டேவோட ஓப்பன். ஸோ இங்கே ஓப்பன் ஆகிருக்கு, ப்ரைஸ் வந்து கீழே இருந்திருக்கு, மேலே வந்திருக்கு, ஓப்பனுக்கு மேலே வர முடியல. ஸோ ஓப்பனுக்கு லெவல் கீழே இது க்ளோஸ் வைக்கி, 9 MAக்கு கீழே க்ளோஸ் வைக்கி. ஓகேவா? ஸோ அது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே க்ளோஸ் வைக்கி, இது ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் வைக்கி. ஸோ ட்ரெண்டை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் எப்படி நமக்குன்ட்டு. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த மல்டி டைம் அனலைஸ் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம என்ன ப்ரீமியம் சார்ட் வந்து இதில் லோடு பண்ணுறோமோ, ஒரு எக்ஸாம்பிளுக்கு 25,300 அப்படின்னு எடுத்திருக்கோம் அப்படின்னா, அப்போ 25,300ஓட லெவல்ஸ், அதாவது அதோட டைம் ஃப்ரேம் எப்படி இருக்குது, மல்டி டைம் ஃப்ரேமில் எப்படி ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேண்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்துக்கலாம். ஓகேவா? So 1 minute, 5 minute, 15 minute, 1 hour, 13 minute, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1 டே. ஸோ ஒரு நாள் டைம் ஃப்ரேம் வரைக்கும் இதில் நம்ம வந்து அனலைஸ் பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிள் இப்போ வந்து நான் வந்து இதுக்கு ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய ஒரு நாளுடைய இது பார்த்தோம்னா 25,400 அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணுவோம். ஸோ 25,400 அப்படிங்கும்போது அதுவே டிஃபால்ட்டாக நமக்கு வந்து ரெண்டு கேண்டிலுமே நமக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ எல்லா இடத்துலையும் இது வந்து நமக்கு வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து ஹை வால்யூம் நம்ம கொடுத்துருக்கனால எந்த இடத்துல ஹை வால்யூம் இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் இது வந்து நமக்கு வந்து இந்த ட்ரெண்டு வந்து எப்படிங்கிறத நமக்கு காமிக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ அந்த ட்ரெண்டு காமிக்கும் போதெல்லாம் நம்ம வந்து லெவல்ஸ் எங்கே இருக்குது, ஆப்போசிட்டில் இப்போ கால் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டை காமிக்கணும், புட் ஆப்ஷன் வந்து வீக்காக இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு வந்து இந்த ட்ரெண்டு வந்து ஒரு ஸ்கால்பிங் பண்ணுறதுக்கு தான் இது வந்து முழுக்க முழுக்க. ஸோ நீங்கள் என்ட்ரி அப்படிங்கிறது வந்து நம்ம எடுக்கிறோம் ஒரு இடத்துல என்ட்ராகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன நமக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு லாபம் வர்ற மாதிரி நம்ம வந்து முடிவு பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ அது எப்படிங்கிறத நீங்கள் லைவ் மார்க்கெட்டில் நீங்கள் வந்து பார்த்து அதை தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ நான் முடிஞ்ச ஒரு சார்ட்டை வச்சு நான் உங்கள்கிட்ட ரீட் பண்ணி இங்கேருந்து இங்கே போச்சு அங்கே போச்சு அப்படின்னு சொல்கிறத விட இப்போ நமக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்லணும்னா இப்போ இங்கேருந்து இந்த மார்க்கெட் நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது, இது வந்து 9 MA கீழே விவாப்புக்கு கீழே க்ளோஸ் வச்சிருக்கு ஒரு 2.48. ஸோ நம்ம இந்த டைமில் இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறது ரொம்ப ரிஸ்கி, இருந்தாலும் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம இங்கே கால் நமக்கு வந்து கீழே க்ளோஸ் வச்சிருக்கு, சாரி புட்டு க்ளோஸ் கீழே வச்சிருக்கு. இப்போ கால் வந்து நமக்கு மேலே வந்து ஃபர்தராக மேலே மூவ் ஆகணும். ஸோ அப்படி மூவ் ஆகுது அப்படின்னா அதுக்கு ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய ஒரு ஹை இருக்கும். ஸோ அந்த ஹையை வந்து நம்ம வந்து ஒரு சின்னதாக வந்து நம்ம வந்து ஒரு பாயிண்ட் எண்டு பாயிண்ட்டாக நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து மார்க்கெட் வந்து நமக்கு வந்து மூவ் ஆகுறப்போ நம்ம லைவ்ல பார்க்கணும். இதுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிற இடம் எதுவோ அதை வந்து நம்ம அட் the மணியாக கன்சிடர் பண்ணிக்கிட்டு அந்த சார்ட்டில் வரும். ஓகேவா? இண்டெக்ஸ், அதாவது இண்டெக்ஸ் எங்கே ஓப்பன் ஆகுதோ அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு ஸோ அதை நம்ம வந்து இது பண்ணணும். ஓகேவா? இப்போ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸில் இண்டெக்ஸில் நம்ம வந்து எங்கெல்லாம் வந்து டேயில் ஓப்பன் ஆகிருக்குன்னு பார்ப்போம். ஸோ 16ஆம் தேதி. ஸோ 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக 2500. ஸோ 2500 அப்படிங்கிற ப்ரீமியம் லோட் பண்ணுவோம். ஸோ 2500 அப்படிங்கிற கால் ப்ரீமியம் சார்ட் நான் லோட் பண்ணியிருக்கேன். 16ஆம் தேதி பார்க்கணும். ஸோ இது 17. ஸோ 16 இங்கே இருக்குது. ஓகேவா? ஓகே. ஸோ இங்கே 16ஆம் தேதி நம்ம 2500 அப்படிங்கிற கால் ப்ரீமியமோட சார்ட் வந்து நான் லோட் பண்ணியிருக்கேன். இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ இதுக்கு டிஃபால்ட்டாக புட் ஆப்ஷனோட இது வந்துடும். ஸோ புட்டோட ஓப்பன் லைன் வந்து லெவல் வந்து 117 ரூபா அப்படிங்கிறது புட்டோட ஓப்பன் லெவல் எல்லோ கலரில் இருக்கிறது. ஓகேவா? இங்கே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இதுவும் பாருங்கள் ஓப்பனுக்கு கீழே இருக்குது. அப்போ ரெண்டுமே ஓப்பனுக்கு கீழே இருக்கும்போது நம்ம செல்லிங் அப்படின்னு நம்ம கொடுத்தாலுமே நம்ம வந்து பெரிய அளவில் அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்க கூடாது. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஓப்பனுக்கு கீழே இருக்கு, இது ஓப்பனுக்கு கீழே இருக்குது அப்படின்னா இது ஓப்பனுக்கு மேலே தானே இருக்கணும். ஆக்சுவலாக put option same strike price தானே. ஸோ அப்போ ஓப்பனுக்கு மேலே இருக்கணும், ஓப்பனுக்கு கீழே தான் இருக்குது. அப்போ வெயிட் பண்ணணும், நம்ம ரெண்டு கன்ஃபர்மேஷன் ஆகணும். ஒன்று யாராவது ஒருத்தர் வந்து ஓப்பனுக்கு மேலே வரணும். ஓகேவா? அப்போ ஒன்று இங்கே செல் காலில் நமக்கு வந்து காலில் நெகட்டிவ் ட்ரெண்டு காமிக்கு அப்படின்னா அப்போ புட்டு வந்து பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி ஓப்பனுக்கு மேலே வரணும். புட்டும் ஓப்பனுக்கு மேலே வரல, விவாப்புக்கு மேலே வரல அப்படின்னா வெயிட் பண்ணணும். ஸோ எது வந்து நமக்கு வந்து பாசிட்டிவாக திருப்பி ஆகுது. அப்போ அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா அடுத்த கேண்டில் 9 3 நிமிஷம் டைம் ஃப்ரேம் நான் லோட் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் அந்த இன்ட்ராடே அந்த ஸ்கால்பிங் பண்ணுறதுக்கு 3 நிமிஷம் தான் நமக்கு சூட்டபுளாக இருக்கும். அதனால 3 நிமிஷம் வச்சுருக்கேன். ஸோ 3 நிமிஷத்தில் ஃபஸ்ட்டு கேண்டிலுக்கு அப்புறம் செகண்ட் கேண்டில் அப்படியே பைக் கொடுக்குது. ஸோ அது எங்கே நமக்கு வச்சுருப்பாங்க. ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ், இந்த எல்லோ இது வந்து ஓப்பன். ஸோ இது வந்து ப்ரீவியஸ் லோ, இந்த ப்ளூ கலர் லைன் வந்து ப்ரீவியஸோட close. So previous close. So அப்போ ஒரு அடுத்த கேண்டில் நெக்ஸ்ட் கேண்டில் அதுக்கு மேலே பாசிட்டிவ் ட்ரெண்டு. அப்புறம் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா MA, so 9 MA, so VWAP எல்லாத்துக்கும் கீழே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது விவேப்பு, ஸோ 9 MA எல்லாத்துக்கும் கீழே இந்த கேண்டில், செகண்ட் கேண்டில். ஸோ நமக்கு வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணும்போது நம்ம லெவல்ஸ் எல்லாம் வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்போ இங்கே நமக்கு அடுத்து மார்க்கெட் வந்து இது ஓப்பன் அப்படிங்கும்போது ஓப்பனுக்கு கீழே வந்தால் எங்கே வரைக்கும் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இங்கே ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் லெவல் இருக்குது. ஸோ இப்போ இங்கே நமக்கு வந்துருச்சு அப்படின்னா, ஸோ இப்போ இங்கே க்ளோஸ் வச்சுட்டு இதோட ப்ரீவியஸ் லோவை தாண்டி க்ளோஸ் வச்சிருச்சதுக்கப்புறம் நமக்கு எத்தனை மணிக்கு பாருங்கள். ஸோ இதான் ப்ரீவியஸ் லோ, இந்த ரெட் கலரில் தெரியுது இல்லையா? ஸோ இது வந்து 2500 அப்படிங்கிற கால் எடுத்திருக்கேன் அப்படின்னா 2500ஓட புட் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து நமக்கு வந்து இங்கே கேண்டில் நமக்கு வந்துடும். ஸோ அதுக்கான விவேப் லோ இருக்கும், ப்ரீவியஸ் லோ இருக்கும். ஸோ இப்போ இது ப்ரீவியஸ் லோ பாருங்கள், 104 ரூபாங்கிறது ப்ரீவியஸ் லோ. ஸோ கரெக்டாக எக்ஸாக்டாக 9:27க்கு இது ப்ரீவியஸ் லோவுக்கு மேலே கீழே வந்து க்ளோஸ் வச்சிருக்கு. அதே மாதிரி அது பாருங்கள் 9:27க்கு அது வந்து ப்ரீவியஸோட க்ளோஸுக்கு மேலே இருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ ட்ரெண்டு வந்து நமக்கு வந்து இப்படி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ அப்போ அடுத்து இருக்கக்கூடிய லெவல்ஸ் எங்கே? ஸோ கீழே விவேப் நம்மளோட ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் லெவல் இருக்குது. அங்கே வரைக்கும் மார்க்கெட் கண்டிப்பாக வர்றதுக்கான சான்சஸ், ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இருக்குது. ஏன்னா இதுக்கு மேலே வேறு எந்த லைன்ஸும் இங்கே இல்லை. ஓகேவா? ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ப்ரீவியஸ் ஹை இங்கே இருக்குது. இது வரைக்கும் மார்க்கெட் வந்து கண்டிப்பாக வந்து இந்த இடம் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஓகேவா? ஸோ இது வந்து அந்த ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் லெவலுக்கு வரும்போது இதுக்கு மேலே ஏதாவது ஒரு லெவல் இருக்கும். ஸோ அந்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் ஹை இருக்குது. ஸோ அப்போ ப்ரீவியஸ் ஹைங்கிறது எப்போவுமே வந்து ஒரு சப்போர்ட்டாவோ இல்லைனா ரெசிஸ்டன்ஸாவோ நமக்கு ஆக்ட் ஆகும் இல்லையா? ஸோ அப்போ இங்கே வந்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ இதோட புரிதல். ஓகேவா? ஸோ இது இல்லாமல் இங்கே நம்ம வந்து என்ன கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ நம்ம கால் எடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ காலில் வந்து நம்ம வந்து 2500 அப்படிங்கிற ப்ரீமியம் லோட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸோ புட்டு அப்படிங்கும்போது நம்ம என்ன டைம் ஃப்ரேம் எடுத்திருக்கோமோ அந்த டைம் ஃப்ரேமை வச்சு இது வந்து ஒரு கால்குலேஷன், மூவிங் ஆவரேஜ் கிடையாது, இது ஒரு ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன். ஓகேவா? ஸோ இது எல்லாம் என்ன அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த இதை அந்த டூல் பற்றி நீங்கள் விஷயம் வேணும், அந்த டூல் வேணும்னு நினச்சிங்கன்னா நான் இப்போ சொன்ன அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ஃபர்தர் டீட்டெயில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் வந்து இந்த option scalping pro tool. So இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னு பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்கால்பிங் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து ஸோ எடுக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறது இங்கேயும் பாருங்கள். ஸோ இந்த டைமில் பாருங்கள், இது வந்து கரெக்டாக 2:18. ஸோ 2:18க்கு திருப்பி நமக்கு வந்து ஒரு இது. ஸோ அதை நான் சொன்னதான். ஸோ இது எங்கள் விவாப்புக்கு மேலே இருக்குது. ஸோ விவாப் இங்கே இருக்குது. ஸோ விவாப்புக்கு மேலே இருக்குது, 9 MAக்கு கீழே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சரி 9 MAக்கு மேலே இருக்குது. அதே மாதிரி புட் ஆப்ஷன் 9 MAக்கு கீழே இருக்கணும். ஓகே, ஸோ இந்த டைமில் என்ன டைம் இது நமக்கு எக்ஸாக்டாக கரெக்டாக பார்த்தோம்னா ஸோ 2:18, 2:18க்கு இது கீழே விவாப்புக்கு கீழே இருக்கணும். ஸோ விவாப்புக்கு கீழே இது இருக்குது. ஓகேவா? 2:18க்கு.
ஓகே, ஸோ இதுதான் வந்து இது. ஸோ அடுத்த லெவல் எங்கே இருக்குது? இது கீழே இருக்கக்கூடிய இந்த க்ரீன் கலர் லைன் பார்த்தீங்கன்னா ஸோ ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் இங்கே வரைக்கும் ஸோ வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் வந்து. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். Thank you.